Hi friends, welcome to Up and Down Tamil. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, 3 கட்டங்கள் வரக்கூடிய புதிர்கட்டங்கள் நம்ம சொல்ல போகிறோம். அதுதான் கொடுத்துருக்கோம். அதுக்கான குறிப்புகள் இங்கே வினாவாக குறிப்புகள் வரும். நீங்கள் அதை வச்சு விடைகளை நீங்கள் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. அதுலேயும் இன்னும் உங்களை எளிமைப்படுத்துறதுக்காக முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. திரையில் நீங்கள் பார்க்கக்கூடிய சி அப்படிங்கிறது தான் அந்த முதல் எழுத்து. மீதம் இருக்கக்கூடிய 2 கட்டங்களையும் நிரப்பி நீங்கள் இன்னைக்கு புதிர்கட்டங்களை விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு, யோசனை செய்தல் அப்படிங்கிறத இப்படியும் சொல்லலாம், யோசி அப்படிங்கிறத இப்படியும் சொல்லலாம். அதாவது யோசிக்கிறது, ஆங்கிலத்தில் திங்க் பண்ணக்கூடியது அப்படிங்கிறத இப்படியும் நாம் சொல்லலாம். ரொம்ப எளிமையான குறிப்பு, ரொம்ப எளிமையான விடை தான். கண்டுபிடிச்சு கமெண்ட் பாக்ஸில் விடைகள் அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.